He has a pulling power to gather all the leaders, whereas Vijay has a pulling power to bring all the people. PK சொல்றது பார்த்தா இந்தியா ஃபுல்லாவே இருக்கு போல இருக்கு. ஸோ ஒரு தமிழனாக ஏதோ ஒரு இடத்துல செய்ய முடியாத ஒரு வரலாற்றை வரும் காலங்களில் செய்யக்கூடிய வாய்ப்பு விஜயனாக்கு இருக்கு.
வேட்டி கட்டிய பிரதமரா?
ஒரே ஒரு க்ளூ மட்டும் கொடுக்குறேன். ஒரு லாங் பெரிய ஒரு திட்டத்தை நோக்கி பல ஆண்டுகள், சில ஆண்டுகள் வச்சுக்கலாமே, ஒரு 5 10 10 15 வருஷ அரசியல் கணக்கை நோக்கி அவங்க வந்து போயிட்டு இருக்காங்கன்றது மட்டும் தெரியும். எடப்பாடியோட கடைசி தேர்தல் கிட்டத்தட்ட அவர் தலைமைக்கே நடக்க போற பெரும் பிரச்சனை. ஒருவேளை அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா கட்சி 2 3 4 உடையும், எடப்பாடியோட தலைமையே எடுக்கப்படும். இந்த மாதிரியான தலைவர்கள் தாங்க உண்மையாவே அரசு சமுதாயத்தை மாற்றுவாங்க. அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைவன் வேணும்னு சொன்னல, இதுதான் இந்த இடத்துல. சாரி, அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைத்தா கிட்டத்தட்ட 90-95% வெற்றி உறுதி. அந்த கில்லர் காம்பினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரெண்டு காம்பினேஷனை பார்த்தோன்னா விசிகாவே வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த இடத்துல விஜய் நான் ஒன்னு தெளிவுபடுத்துறாரு, நான் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பேன், எந்த இடத்துலையும் விஜய் அண்ணா திமுகவை பாயசம் என்று சொல்லவில்லை.
வணக்கம்.
வணக்கம்.
வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்ல சூப்பர் ஸ்டார் அப்படின்னு விஜயை வந்து அடையாளப்படுத்துனதுல சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாருக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. அதுக்கு பின்னாடி கான்ட்ரவர்சியெல்லாம் ஆச்சு, அது வேற விஷயம். ஆனால் சூப்பர் ஸ்டார்னு சொன்ன அதே வாயால் இப்போ வந்து விஜயை அவர் வச்சு செஞ்சிருக்காரு. பாஜக தரப்புல இருந்து அண்ணாமலை கூட இவ்வளோ தூரம் பேசியிருக்க மாட்டார் விஜயை. அந்த அளவுக்கு நாட்டாம சரத்குமார் பேசியிருக்காரு. என்ன நினைக்கிறீங்க?
சுப்ரீம் ஸ்டாருன்றீங்க, நாட்டாமன்றீங்க, நான் ரம்மி நாயகன் மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதையும் சேர்த்துக்கலாம்ல. நம்ம ரம்மி நாயகன் அப்படிதாங்க, போகிற இடத்துல அடிச்சு விட்டுக்கிட்டு எங்கங்க விஸ்வாசத்தில் கொஞ்சம் எல்லாம் மீறுவார். உதாரணத்துக்கு நேற்று அந்த மூணு மொழி கொள்கை சம்மா பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு சில வருஷங்களுக்கு எனக்கு டேட் ஞாபகம் இல்லை, பட் ஆனால் அவர் பேசினது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நிறையா மீட்டிங்கில் பேசினது. நான் திராவிட சித்தாந்தத்தை கோலோன்றி வந்தவன், சின்ன வயசுல நானும் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கெல்லாம் நின்னவன், அதில் அந்த மொழி பற்றோட அந்த மொழி சமம் ஏதோ ஒரு இடத்துல வரும்போது நான் இப்போ பங்கேற்றிருக்கேன், நான் வந்து மொழி பற்று உள்ளவன், நான் தமிழுக்காக அப்படி இப்படின்ட்டு நான் அடிச்சு விட்டு அப்போன்னாரு. இப்போ வந்து மும்மொழி கொள்கை தான் பெஸ்ட்டு அப்படி இப்படின்னு. அவரை பற்றி அவர் வந்து மிகப்பெரிய தியாகிங்க. அவர் வரலாற்று இடம் பிடிச்சிருக்காரு. இது வரைக்கும் யாரும் செய்யாது தெரியுமா உங்களுக்கு? ஒரு கூட்டணி கட்சிக்கு சீட்டு ஒதுக்குவாங்கல்ல, அந்த கூட்டணி கட்சி என்ன பண்ணும், சீட்டு ஒதுக்குனா பத்தாது எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்கும். ஒத்துக்கலனா வெளில வந்துடும் கூட்டணியை விட்டு. ஆனால் உலகத்திலேயே ஒரு கட்சி கொடுத்த சீட்டை திருப்பி அந்த கூட்டணிக்கே ரிட்டர்ன் பண்ணது பார்த்துருக்கீங்களா? அது நம்ம அண்ணன் தான், ரம்மி அண்ணன் தான். அதனால ஒரு சமத்துவமான கட்சியை ஒன்று ஆரம்பித்து அந்த சமத்துவத்தை அழித்து சமத்துவமே இல்லாத ஒரு கட்சியில போய் சேர்ந்திருக்காரு அப்படின்ற போது வேற என்ன சொல்றது அவரை பற்றி, இதுதான் சொல்ல முடியும்.
என்ன இருந்தாலும் ராஜராஜ சோழனை பழவேட்டையரால ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அவர் எடுக்கிற பாலிசி டெசிஷன் எல்லாமே 2 மணிக்கு பெண் அவர் மனைவி கிட்ட கேட்டு எடுக்கிறார். அதனால அதெல்லாம் நடக்காது. ஸோ ராஜராஜ சோழன் ராஜராஜ சோழன் தான், என்ன இருந்தாலும் பழுவேட்டர் பழுவேட்டர் தான்.
ஓகே. கருணாசும் வந்து பொலிட்டிக்கலாக திரு விஜய் அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டார். ஏற்கனவே சில முறை பேசியிருந்தார். இப்போ நடந்த முதல்வருடைய பிறந்தநாள் விழாலையும் பாயசம் பாசிசம்லாம் சொல்கிறாங்க, இவர் ஒரு பாதரசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நான் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். திமுக அரசை வந்து எங்கேயுமே விஜய் நான் வந்து பாயசம்னு சொல்லவே இல்லை. அவங்களையும் பாசிசம் தான் சொல்றாங்க. நான் கம்யூனிஸ்ட் அந்த சண்முகம் ஐயா கூட சொல்லும்போது பாசிசம் தான் நாட்டுக்கு கெடுதல், பாயசம் தித்திக்கும் இனிக்கும் நல்லது அப்படின்றார். எங்க பாயசம் எந்த அர்த்தத்துல சொல்றாரு? நீங்க செய்யறத பாயசம் நினைச்சுக்காதீங்க, நீங்களும் பாசிசம் தான் சொல்றாரு. ஆனா இதை இவங்க அப்படியே உல்டா பண்ணி எங்களை பாயாசம் சொல்றார்கள் பாயாசம் சொல்றார்கள், இவங்களே அந்த தித்திப்பை ஏத்துக்கிட்டு it's added க்ளோரின்னு சொல்லுவாங்க டு the food. இப்போ நம்ம சமைக்க சாப்பாடை போவோம், கல்யாண சாப்பாடு விருந்துக்கு, கடைசியில் அந்த பாயசம் கொடுப்பாங்கல்ல, the feather on touch to the crown சொல்ற மாதிரி, ஃபெதர் டு the crown சொல்ற மாதிரி அந்த பாயசத்துக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். அந்த மாதிரி இவங்க நினைச்சுக்கிறாங்க. தயவு செய்து வந்து அதை கிளியர் பண்றேன், நம்மளோட காணொலி மூலமா கிளியர் பண்றேன். எந்த இடத்துலையும் விஜய் அண்ணா திமுகவை பாயசம் என்று சொல்லவில்லை. நீர்கள் அவர்கள் செய்வது பாசிசம் என்றால் நீங்கள் செய்வதும் பாசிசம் தான். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு உதாரணமாக இப்போ வந்து நம்மளோட பத்திரிகை இந்த விகடனோட பத்திரிகையை வந்து கணக்கை வந்து முடக்குனாங்க இவங்க பிஜேபி.
பிஜேபி.
அதுக்கு வந்து முதலமைச்சர் வந்து பாசிச ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி, இந்த பாசிச ஆட்சியை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் சொல்லி போட்டாங்க. நீங்க சவுக்கு சங்கருக்கு பண்ணது என்ன? அது என்னென்ன கிவ் அண்ட் டேக் பாலிசி ட்ரீட்டா? ரெண்டு பேரும் உட்காந்து நீங்களும் முடக்குனீங்களா? அதே கருத்து சுதந்திரம் தானே. தவறு செஞ்சிருக்காரு, உங்களை தவறாக பேசிவிட்டார், உங்களுக்கான அவமரியாதை கொடுத்துட்டா நீங்க கோர்ட்டுக்கு தானே போகணும். இதுதானே சொல்றீங்க அங்க பிஜேபிக்கு தானே சொல்றீங்க. ஒருவேளை நீங்க தவறுன்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க இதுக்கு போங்கன்னு சொன்னாங்க கோர்ட்டுக்கு. அது அக்செப்டட். ஏன்னா கருத்து சுதந்திரம் இருக்கு பத்திரிகைகளுக்கு. ஆனால் அதை எல்லை மீறும்போது கண்டிப்பாக பாஜக போயிருக்கலாம் முடக்காம. அப்ப நீங்களும் தானே செஞ்சீங்க. இந்த கம்பாரிசன் அப்ப அது வந்து பாசிசம், இது பாயாசமா? இப்ப நீங்க சொல்றாங்கல்ல எல்லாரும் பாயாசம் பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ விகடனை முடக்கியிருக்காங்க பத்திரிகையை, அந்த அதாவது இந்த இதுவை வெப்சைட்டை அதை முடக்குறாங்க அப்படின்ற போது அது பாசிசம்னா, அப்ப நீங்க சவுக் சங்கர் அண்ணனுக்கு பண்ணதையும் முடக்கியிருக்கீங்க, குண்டாஸ் போட்டிருக்கீங்க, அரெஸ்ட் பண்ணி எல்லாம் செஞ்சிருக்கீங்க. அப்ப இது பாயசம் இல்லை, இதுவும் பாசிசம் தானே. இந்த வேரியேஷன் தான் அவர் கொடுக்கும்போது ஒரு ரைமிங்ல சொல்றாரு. அவங்க செல்றது வந்து பாசிசமா, நீங்க செல்றது பாயாசமா, நீங்க ரெண்டு பேருமே பாசிச கட்சி தாண்டா அப்படின்ட்டு. இவரு கருணாசனை வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி. அப்போ அம்மா இருக்கும்போது வேற, இப்போ வந்து ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்பாவுக்கு வேற மாதிரி பேசுறாரு போல இருக்கு. என்ன சொல்லலாம், அவரெல்லாம் லொடுக்கு பாண்டி லொல்லு சபா பண்றதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாம் பிரதர்.
பிரசாந்த் கிஷோர் நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து டிவிகே பற்றி தான் அவர் பேசுகிறாரு. அதில் ஒன்று குறிப்பாக அவர் சொன்னது தலைப்பு செய்தியானது அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத வந்து பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. இது என்னன்னா, அதை சொல்ல வேண்டியது திரு விஜய் அவர்களோ இல்லை திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ. பிரசாந்த் கிஷோரை வச்சு ஏன் அதை சொல்லணும்? என்ன காரணம்? அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இல்லை பிரசாந்த் கிஷோரை வச்சு சொல்லலை. Prashant Kishor strategist and he said he will work with them. Work in the sense அவர் தெளிவுபடுத்திட்டார், எனக்கு நான் வந்து விஜய்க்கு தேவைப்படவே படாதுன்ட்டார். ஏன்னா விஜய் என்ற முகமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருக்குன்றது தான் அவர் அன்னைக்கு அவங்களோட 26 இந்த இரண்டாம் ஆண்டு வேலை தெளிவுபடுத்துறாரு. இருந்தாலும் ஒரு மேற்பார்வையாளர் தான் இருக்க போறேன் அப்படின்றாரு. ஆனா அதுல இன்னொரு விஷயத்த முக்கியமா வைக்கிறாரு. பீகார் எலெக்ஷனுக்கு எனக்கு விஜய் தேவைப்படுவாரு, விஜய் எனக்கு ஒரு பெரிய அசர்ட்டா இருப்பாரு. ஏன்னா விஜய் வந்து பயங்கர பாப்புலர் பீகார்ல, அவர் பிரச்சாரம் பண்ணி கொடுத்தா எனக்கு ஒரு பெரிய ஒரு அசர்ட்டா இருக்கும், ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ன்றதை தான் அவர் சொல்றாரு. இங்க என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவர் சொன்னது நான் பேசினதை வைத்துக்கொண்டு, விஜயண்ணாவோட நான் பேசினதை வைத்துக்கொண்டு இவர்கள் இரண்டு பேர் இல்லாத தனித்து தான் தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறதா சொல்றாரு. அது வந்து ரொம்ப இப்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஏன்னா திமுக மட்டுமே விமர்சிக்கிறார், அதிமுகவை விமர்சிப்பதில்லை, அதனால் இது வந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டணி போட போறார்கள். அப்ப வந்து திமுகவை விமர்சிக்கிறது எதிர்க்கிறதுக்கு காரணம் ஊழல்னா அப்ப அதிமுக மட்டும் என்ன, அவங்க ஊழல் கட்சி இல்லையான்னு கேட்டாங்கல்ல. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற மாதிரியான ஒரு டாக்கா தானே பார்க்குறோம் டிபேட்டை. மேபி வரும் காலங்களில் விஜயண்ணா பிரஸ் மீட் கொடுத்தாருன்னா நிச்சயமா அந்த கேள்வி நீங்க கேட்பீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்வார், என்ன எதுல நிற்கிறோம் ஸ்டாண்டுன்றது. அது கிட்டத்தட்ட இவர் வந்து இது பண்ணி என்ன சொல்றாரு, ஏன்னா வந்து கண்டிப்பாக பல மணி நேரம் டிஸ்கஷன்ஸ் போயிருக்கும், அதுல எல்லா விதமான பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸும் போயிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல விஜய் நான் ஒன்னு தெளிவுபடுத்துறாரு, நான் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பேன், அதுல என் கொள்கை என் கோட்பாடு, நான் எதை நோக்கி பயணிக்கிறேனோ அதை நோக்கி நான் வந்து நகர்றதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை. ஏன் இதை சொல்றேன்னா, ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைத்தா கிட்டத்தட்ட 90-95% வெற்றி உறுதி. அந்த கில்லர் காம்பினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரெண்டு காம்பினேஷனை பார்த்தோன்னா விசிகாவே வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஜெயிக்கிற இடத்துல தான் கட்சிகள் எல்லாமே இருக்கும். இன்று ஏன் விசிகா திமுகவுடன் இருக்கிறதுனா அது ஒரு வெற்றி கூட்டணி, வெல்லக்கூடிய இடத்துல இருக்குன்றதுனால அந்த வின்னிங் காம்பினேஷனா உட்காந்துருக்காங்க. இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா இவங்களுக்கு ஒரு 20, 15% 20% ஓட்டு 15 வச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஒரு 20, 35% வாக்குகளை பெறக்கூடிய இடத்துல இருக்கும்போது இந்த ஆடட் வேல்யூவா வரும்போது கண்டிப்பாக அங்க சீட்டோட இங்க ஜாஸ்தி கிடைக்கும், அவங்க எதிர்பார்த்தது எல்லாமே கிடைக்கும்.
ஏன் அப்போ வெற்றி கழகம், வெற்றி தலைவர், வெற்றி கூட்டணியை ஏன் விட்டுட்டு தனியாக நிற்கணும்னு நினைக்கிறாரு?
அது சொல்ல வரேன், அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை விட்டுட்டு 26க்கு தான் தனிச்சு நிற்கிறார், ஒரு ரிஸ்க் தான், சரிங்களா? வெற்றி பெறுவார், அதில் நான் வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அதுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேள்வி கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்லுவேன், எப்படி வெற்றி பெறுவார், ஏன் வெற்றி பெறுவார்னு. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ரிஸ்க் இருக்கு. என்ன இன்னைக்கு என் கையில் ஆல்ரெடி இருக்கு, இருந்தாலும் இதை விட்டுட்டு ஒரு வேலை இருக்குன்னு நான் உட்காந்துருக்கேன், வேணாம்பா நான் ரிசைன் பண்ணிட்டு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன்னு போனா அது எப்படி ஒரு விஷயம்? வெற்றி பெறுவார் தன்னம்பிக்கையில விஜய் அண்ணா யாரையும் நம்பாமல் ஒரு கொள்கையோட, ஒரு மாற்றத்துக்காக, ஒரு தீர்வுக்காக தன்னம்பிக்கையுடன் வருகிறார். நான் அதை தான் பார்க்குறேன். அதுக்கு யங்ஸ்டர் சப்போர்ட்டிவா நாங்கள் நிற்கிறோம்னு சொல்ல வரேன். எங்களுக்கு இது தேவைப்படுது, போதும். இவங்க இந்த ரெண்டு அரசியல் கட்சிகளும் போதும் எங்களுக்கு, வேணாம். ரொம்ப இதுவாக சொல்லணும் பார்த்தீங்க வச்சிங்களேன், இது கொஞ்சம் எமோஷ்னலான விஷயம்தான், பட் ஸ்டில் இது எப்படி எடுத்துக்கிறோம்னா, அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த தன்னம்பிக்கை இருக்குல்ல, this will prove to be is the leader. ஏன்னா இந்த இடத்துல வெற்றி, இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்தால் அது வெற்றி என்ற உறுதி இருந்தாலும் எனக்கு இது வேணாம், வெறும் அரசியல் செய்து நம்பர்ஸ்க்காக வாக்கரசியல் மட்டுமேன்றது இல்லாம இந்த மாதிரியான தலைவர்கள் தாங்க உண்மையாவே அரசு சமுதாயத்தை மாற்றுவாங்க. அடுத்த தலைமுறைக்கு ஒரு தலைவன் வேணும்னு சொன்னல, இதுதான் இந்த இடத்துல நான் முன்னாடி சொன்னது எல்லாமே நீங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல நீங்க வந்து மேட்ச் பண்ணிட்டே வரலாம், கோடி உள்ள வந்துட்டே இருக்கும். இது ஒரு வெற்றி அவருக்கு கன்ஃபார்ம்டு. ஆனா கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு துணை முதலமைச்சர் பதவியாவது கிடைக்கும், ஒரு 60 சீட்டு வரைக்கும் கன்ஃபார்ம்டு. ஏன்னா இன்னைக்கு எடப்பாடியோட கடைசி தேர்தல் கிட்டத்தட்ட அவர் தலைமைக்கே நடக்க போற பெரும் பிரச்சனை. ஒருவேளை அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா கட்சி 2, 3, 4 உடையும், எடப்பாடியோட தலைமையே எடுக்கப்படும். அவர் தலைமைக்கு அவரை மாற்று தலைமை வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இதுக்கு மேல கண்ட்ரோல் 26 அவங்களோட டெட்லைன் மாதிரி. விஜயனாக்கு எதுவும் பெருசா கிடையாது, அவரோட ஃபர்ஸ்ட் முதலாம் எலெக்ஷன் தான். இதுல என்ன கொண்டு வந்தாலும் அது அவருக்கு ஒரு பெஞ்ச் மார்க். ஒரு உதாரணத்துக்கு இல்ல, அதுதான் பெஞ்ச் மார்க்.
ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது
இது எப்படி வருது அப்படின்னா, முதல் எலெக்ஷன் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது, 15% இன்னைக்கே சொல்லிட்டாங்க, இன்னும் களத்துக்கு வராமையே. களத்துக்கு வந்து அது 20 ஆகலாம், 25 ஆகலாம், வேணாம் அந்த 15 வச்சுப்போமே மினிமம். 15% என்பது ரெகக்னைஸ்டு பார்ட்டி. கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல ரெகக்னைஸ்டு பார்ட்டியா தமிழ்நாட்டில் இருந்தது சாதாரண விஷயம் இல்லை. எந்த கட்சியும் அந்த மாதிரி ஆனதில்லை. 20 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 30 வருஷம் ஆனால் கூட இப்போதான் வந்து அப்படி எட்டி பார்க்குற நிலைமையில இருக்காங்க. இன்னும் சில கட்சிகள் வரல 30 வருஷம் ஆகணும். ஆனால் இவர் ரெண்டாவது வருஷத்துல வரும்போது அதுவே ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு பெரிய ஒரு ஒரு இதுதான். ஆனால் அந்த காம்ப்ரமைசிங்குள்ளெல்லாம் போகல அவர். எனக்கு என்ன நடக்கணும், நான் என்ன நோக்கி வந்திருக்கேன், ஒரு மாற்றம் கொடுக்கணும் தமிழகத்துக்கு, ஒரு புது அரசியல், ஒரு பியூர் பாலிடிக்ஸ் கொண்டு வரணுன்ற எண்ணம் இருக்கு
இப்போ இலக்கு வெற்றியா மாற்றமா?
சார். இலக்கு வெற்றி தான். ஆனால் அந்த வெற்றிக்காக காம்ப்ரமைஸ் இல்லாத ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கிறார்ல, அது தேவை. இப்போ அதுதான் சொல்றேன்ல, இந்த இடத்துல தான் அவரோட நேர்மையான ஹானஸ்டியான பியூர் பாலிடிக்ஸ் நான் சொன்னல, அது வருது. எங்க வருதுன்னா, இவங்க கூட சேர்ந்தா ஜெயிச்சிருவோம்ல, ஜெயிச்சிருவோம் வா அப்படின்னு போலியே. ஏன்னா அது வந்து ஊழல் கட்சி.
இப்போ வரைக்கும் போல.
அவங்க இன்னைக்கு கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் நான் பேச முடியும், கரெக்டுங்களா? இன்னைக்கு கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவர் அந்த ஸ்டாண்ட்ல தான் நிற்பார்.
இல்லை, அதுல கூட இன்னொரு விஷயம் சொல்றாங்க. நேற்று பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதுல யாரெல்லாம் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்களோ கொள்கை பரப்பு செயலாளர்களோ அவங்க சொல்ற கருத்து தான் தவேகாவினுடைய கருத்து, மற்றவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லைன்னு சொன்னார். பிரசாந்த் கிஷோர் பேட்டிக்கு அடுத்த நாள் இது வந்த உடனே பிரசாந்த் கிஷோரோட பேட்டியை தான் புசி ஆனந்த் இப்படி சொல்றாருன்னு ஒரு தரப்பு சொல்ற.
இல்லை இல்லை இல்லை, அது வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் பிகேக்கான மரியாதை என்னன்றதை நம்ம வந்து ஆண்டு விழாலே பார்த்துட்டோம்.
இல்லை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துட்டார்ல அவரு
இல்லை இல்லை, பிகேக்கான மரியாதை என்னன்னு நம்ம ஆண்டு விழாலே பார்த்துட்டோம், புரியுதுங்களா? எல்லார் பேரையும் அழைத்தது யாரு? ஆனந்த். எல்லார் பேரையும் அழைத்தது, இத்தனைக்கும் தலைவர் பேரை கூட சேர்த்து அழைத்தது. சொல்றேன், அழைத்தது ராஜ்மோகன்.
ராஜ்மோகன்.
பிரசாந்த் கிஷோர் யார் அழைச்சாங்க? தலைவர் விஜயண்ணாவே போய் ஸ்டேஜ்ல ஏறி நின்று மைக்கை பிடிச்சி அவர் கூப்பிட்றாருன்னா அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு மேல ஒரு மரியாதை இருக்கு, ஒரு மதிப்பு இருக்குன்னு இருக்கும். ரெண்டாவது தாண்டி பிரசாந்த் கிஷோர் ஒன்றும் புதுசா பொய்லாம் ஒன்றும் பேசலையே, இஷ்டத்துக்குலாம் அடிச்சு விடலையே. அவருக்கான எப்ப பேசுறாரு பிரசாந்த் கிஷோர்? முன்ன பேசியிருந்தாரு, விஜயண்ணாவை மீட் பண்றதுக்கு முன்னாடி, தவெகவை மீட் பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பேசியிருந்தாருன்னா கூட சரி ஓகே அவர் பேசினா. இது அவர் சொல்றாரு, he says, என்ன சொல்றாரு, when I had a discussion with Vijay, I think so that his all his mind is go to all alone. He doesn't want to have any alliance with anybody. He wants to stand alone தான் சொல்றாரு.
தவேகாவுடைய கருத்து விஜயோட கருத்தா தான் அது இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அதை தான் அவர் சொல்றாரு. நான் விஜய் கூட பேசினேன், விஜயண்ணா கூட நான் பேசினதை வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் அந்த மைண்ட்ல தான் இருக்காரு. அவருக்கு யார் கூடயும் கூட்டணி போகணுன்ற அவசியம் இல்லை, வேணும்னா வரட்டும் சேர்த்துக்கலாம், ஆனா நம்ம தனிச்சே நிப்போன்ற மைண்ட் செட்ல தான் இருக்காருன்றாங்க. அதுக்கு அந்த பேட்டியாளர் கேட்கறாங்க, is this possible? அவர் வந்து சரி அப்ப தனிச்சு நிக்கிறாருன்னா எந்த சதவீதம் வாக்கு வாங்குவாருன்ற போது ஆட்சி அமைப்பாரு, தனிச்சு நின்னா அவருக்கு இன்னும் ஜாஸ்தி சான்ஸ் இருக்கு ஆட்சி அமைக்கன்னு சொல்றாங்க. அப்ப அவர் திருப்பி கேட்கிறாரு, என்ன சொல்றீங்க, சாத்தியமாங்க? சாத்தியங்கிற 118 சீட் வாங்கி ஆட்சி அமைக்க முடியுமான்னா எஸ் சாத்தியம். அதை நீங்கள் இந்த நான் அந்த பேசுற பேட்டியை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பீங்களா, வச்சுக்கோங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் இதை போட்டு காட்டுங்கன்ற கான்பிடன்ஸை கொடுக்குறாருல. இது வரைக்கும் அந்த பிரசாந்த் கிஷோர் வரைக்கும் வெளியில வந்ததே கிடையாது, இந்த மாதிரி அறிக்கைகள் கொடுத்தது கிடையாது, இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறி பேசினதுல
இல்ல, பிஜேபி 390 இடங்கள்ல ஜெயிக்கும்னு சொல்லி டிவியா போய் பேட்டி கொடுத்தவரும் பிரசாந்த் கிஷோர் தான்.
இல்ல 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 நான் சொல்ல வருது இல்ல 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 நான் சொல்ல வர பாயிண்ட் நீங்க புரிஞ்சுங்க. ஒரு கட்சிக்கு அனலிஸ்டா உட்கார்ந்துக்கிட்டு நான் சொல்ல வருது, ஒரு அனலிஸ்டா போட்டு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா போன வாட்டி 390க்கு மேல வராதுன்னு சொன்னார் இல்லையா, அவங்க 90 தொடுங்கன்னு போது அவர் வந்து ஒர்க் பண்ணல.
390 இடங்கள் வரும்.
அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா கேட்கும்போது சொல்றாரு, அப்ப அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு. அவர் சொல்லிட்டார், இதோட நான் முடிச்சுக்கிறேன், நான் கட்சி ஆரம்பிச்சு போறேன், அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார் அவர். ஆஃப்டர் இது அந்த பாயிண்ட்ல தான் நான் சொல்றேன். ஆனா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா 10, 12, 10 கட்சிகளுக்கு மேல் வேலை செஞ்சு எந்த ஸ்டேஜுமே எந்த கட்சிக்கும் ஸ்டேஜ் ஏறாம என்ன அந்த ஒரு மீட்டிங் கொடுக்காம தனிப்பட்ட முறையில் எக்ஸ்க்ளூசிவாக பேசி இந்த மாதிரி ஒன்று கொடுக்குறாருல்ல, அதுல வந்து அவர் ஒரு என்ன சொல்லணும்னா சில விஷயங்கள் ரிவீல் பண்ண முடியாது. பட் ஸ்டில் ஒரே ஒரு க்ளூ மட்டும் கொடுக்குறேன். ஒரு லாங் பெரிய ஒரு திட்டத்தை நோக்கி பல ஆண்டுகள், சில ஆண்டுகள் வச்சுக்கலாமே, ஒரு 5 10 10 15 வருஷ அரசியல் கணக்கை நோக்கி அவங்க வந்து போயிட்டு இருக்காங்கன்றது மட்டும் தெரியுது. ஸோ இதுல விஜயண்ணாவும் இருக்காருன்றதை எனக்கு இப்போ புரியுது இது மூலமாக.
ஓகே, பொதுவாகவே இப்போ இந்த மாதிரி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை விட்டுட்டு இன்னொரு ஆப்ஷன் எடுத்தாலே அது அரசியலில் வேறு விதமாக பார்க்கப்படும். ஓவைசியை வந்து அப்படி சொல்லுவாங்க. அவர் வந்து எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் வாக்கு அதிகமாக இருக்கோ அங்கே அவர் களத்துக்கு வருவார், வந்து இஸ்லாமியர்கள் வாக்கை பிரித்து மறைமுகமாக பிஜேபிக்கு உதவி பண்ணுவார். அந்த மாதிரி இங்கே அதிமுகவோட போய் அவர் ஜெயிக்க முடியும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது அதை தவிர்த்துட்டு வேற ரூட் எடுக்கிறதுக்கு நீங்க ஒரு காரணம் சொல்றீங்க. பட் அது ப்ராக்டிக்கலா பார்க்கும்போது, ரிசல்ட்டா பார்க்கும்போது டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு உதவி பண்ணும். அப்ப அது மறைமுகமா டிஎம்கேக்கு உதவுறதா ஆயிடாதா?
பெர்முடேஷன் காம்பினேஷன் எப்படி போட்டாலும் எல்லாத்துக்கும் எல்லாமே வரும் ப்ரோ. ஸோ ஜெயிக்கிறதுனா நாங்கள் கூட போடுவோம், ஒரு கணக்கு போட்டு கொடுத்து எஸ் இப்படி தான் தமிழ்நாடு நேர் கட்சிக்கு இவ்வளோ சான்ஸ் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஒர்க் பண்ணால் எப்படி வேணாலும் ஒர்க் பண்ணி பேசலாம். இது எல்லாருக்குமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் தான். ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கலாக சில விஷயங்கள் எடுக்கிறாங்க, அதில் எப்படின்றத பார்க்கணும். அதை வச்சு தான் நம்ம பிளான் பண்ணுறோம். எஸ் கரெக்ட். ஆனால் நீங்கள் இப்படி எடுத்து பாருங்களேன், கிட்டத்தட்ட 60 வருடம் அரசியலில் இருந்திருக்காங்க, திராவிட அரசியல் இருந்திருக்கு, அதிமுக திமுக பல எலெக்ஷன்ஸ் தேர்தலை சந்திச்சிருக்காங்க. அதற்காக அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக ஒரு 5% 10% ஓட்டு எக்ஸ்ட்ரா வச்சுட்டா பண்ண போகிறாங்க? கிடையாது, ஜீரோ தானே. ஸோ முதல் முறை தேர்தலில் நிற்க போகிற தாவேகாக்கும் முதல் ஓட்டு தான், திமுகவுக்கும் முதல் ஓட்டு தான். இந்த இடத்துல நீங்கள் இப்படி பாருங்களேன், 2026 தேர்தலில் ரொம்ப டவுன்ல இருக்கு, வாழ்வா சாவான்னு இருக்கிற ஒரு கட்சி அதிமுக. நான் அது கூட்டணி சேர்த்து பலப்படுத்தி அதை ஏன் நான் தூக்கிட்டு வந்து நிறுத்தணும்? போட்டியில் ஒருத்தனை கைச்சி விட்டேன்னா எனக்கு இன்னும் ஈஸி இல்லை. ஆல்ரெடி இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. நான் சொல்லலை, ப்ரோ அனலிஸ்ட், ப்ரோ ஜேர்னலிஸ்ட் of பிஜேபியே சொல்லிட்டார், சாணக்கியர் அவரே சொல்லிட்டார், 26% இரண்டாம் இடத்துல நிற்கிறாருன்னு. இன்னும் களத்துக்கு வந்து இன்னும் போச்சுன்னா இன்னும் அதிகம் தான் ஆகும். அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது எதிராளி ரெண்டா இருக்கிறதுல ஒன்று ஆச்சுன்னா இன்னும் ஈஸி இல்லை. அப்போ obviously the narration got setting. இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்றேனே, it's a smart move by Vijay தான். ஏன்னா இப்போ கூட்டணி போட்டாங்க அப்படின்னா எப்படி வரும்? திமுகவா அதிமுகவா, திமுகவா அதிமுகவா, எடப்பாடியா மு க ஸ்டாலினா, இப்படிதான் பேசப்படும். ஆனா பிரைமரி ஃபோர்ஸாக விஜய்னா எங்கேயுமே தெரிய மாட்டார். சீமான் அண்ணா கூட ஓரளவுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும், ஏன்னா மூணாவது அணி நிக்கிறாரு அப்படின்ட்டு. இவரு பிரைமரி ஃபோர்ஸா தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இவர் கூட்டணி வைக்காம தனிச்சு நிற்கும் போது இந்த இடத்துல எடப்பாடியோட இது வந்து ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிட்டே இருக்கும்போது மு க ஸ்டாலின், அதாவது திமுகவா தவெகவா அப்படின்ற அந்த பாயிண்ட்டுக்குள்ள வரும்போது இப்போ ஆப்ஷன் வருது வச்சுங்க மக்களுக்கு. இப்போ திமுகவா அதிமுகன்னு பார்க்கும்போது திமுக பெட்டர்னு அழுத்திடுறோம்.
5 வருஷம் கோவத்துல என்ன பண்றான், இவங்க பண்ற அட்டூழியத்தை தாங்க முடியாம அதிமுக பெட்டர்னு அதிமுக வித்திடுறோம். திருப்பி இவங்க பண்றது அப்ப மாத்தி மாத்தி வந்துச்சு இல்ல. இப்போ இவனுக்கு வேற ஆப்ஷனே இல்லாத போது இப்ப இது கொடுக்க முடியாத இடத்துல எல்லாருமே இருந்திருக்கும். இந்த இரண்டு திராவிட அரசியலை தாண்டி மூன்றாவதாக ஒரு கட்சி கொடுக்க முடியாத ஒரு விஜயகாந்த் கொஞ்சம் இருந்தார், நான் இல்லைன்னு சொல்ல, இதை பார்த்துட்டாங்க மக்கள். பட் இருந்தாலும் அது வேற சில ப்ரொபோஷனேட்ல மாபெரும் தலைவர்களான ஜெயலலிதாவா அம்மாவா இருக்கட்டும், இல்லாட்டி கலைஞரா இருக்கட்டும், அது வேற ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிச்சின்னு அது வந்து எப்படி வேணாலும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஆப்ஷன் வருது இல்லை, எனக்கு இரண்டாவது இடம் ஆல்ரெடி இருக்கு, நான் ரெண்டாவது வந்துட்டேன், மக்கள் ஒரு ஆப்ஷன் கொடுக்கும்போது என்ன ஒன்னாவது ஆக்கும்போது நான் ஏன் பின்னாடி இருந்து ரெண்டாவதுக்கு வேற ஒருத்தனை தள்ளணும், தேவையில்லைன்னு தானே வரும். மேபி சுயநலம் இல்லாமல், நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு நான் வரேன், சுயநலம் இல்லாமல் கட்சி தான் முக்கியம், நான் வளர்த்தெடுத்த இந்த கட்சி தான் முக்கியம், இதை காப்பாற்ற வேண்டும் என்ற பொது நலத்துடன் கட்சிக்காக உழைப்பவராக எடப்பாடி இருந்தார்னா அவர் போய் பிரைமரி ஃபோர்ஸா விஜய் கீழே போய் இருக்கட்டும். As simple as that. ஏன்னா இதை வந்து 67ல ராஜாஜி செஞ்சிருக்கார். ராஜாஜி முதலமைச்சராக இருந்தும் அண்ணா கூட தான் கூட்டணி போனார். பிரைமரி ஃபோர்ஸ் அப்ப அண்ணா தான், அவர் தான் முதலமைச்சர். ராஜாஜி சொல், ஏன்னா ராஜாஜி முதலமைச்சராக இருந்தாரு, நாங்கள் அப்பதான் முதல் தடவை இந்த செஞ்சு ஒரு ரெண்டாவது தடவை வராங்க வச்சுங்களேன், ஆட்சியே அமைக்காத இவர்கள் கீழே போவாங்களா அப்படின்னு இல்லை. ஏன்னா அப்ப அவர் எதிர்பார்த்தது வேற, ஒரு நல்ல அரசியல் வரணுன்றதுக்கு. அந்த மாதிரி தன் கட்சியை காப்பாற்ற வேண்டும், என்ன எனக்கு சுயநலம் இல்லை, அதிமுக இத்தனை வருடம் என்னை காப்பாற்றி இந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு, அதனால கட்சி தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சாருன்னா Edappadi should definitely take a chance of going with விஜய்னா under his as a primary force of TVK.
இன்னொன்னு நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஒரு பெரிய லாங் கோல் இருக்கு விஜய்க்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் அப்படின்னு.
விஜய்னாக்கு உள்ள வருவாரு, ஆனா நான் அதை சொல்லிடுறேன். ஆனா பிரசாந்த் கிஷோருக்கு இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
Okay,
PK plan is for something. அதுல பிரசாந்த் கிஷோரோட ஐடியா என்னன்னா சவுத் இந்தியாவோட, பட் அவர் சொல்ற பார்த்தா பீகார் சேர்த்துக்கிறாரு, அவர் ஃபுல்லாவே இருப்பார் போல இருக்குது, இந்தியா ஃபுல்லாவே இருக்கார் போல இருக்குது. விஜய்னா தாக்கம் பயங்கரமா இருக்கும். நான் சவுத் இந்தியாவில தான் தாக்கம் ஜாஸ்தி, நார்த் இந்தியா கம்மின்னு நினைச்சேன். பிகே சொல்றது பார்த்தா இந்தியா ஃபுல்லாவே இருக்கு போல இருக்கு. ஸோ ஒரு தமிழனாக ஏதோ ஒரு இடத்துல செய்ய முடியாத ஒரு வரலாற்றை வரும் காலங்களில் செய்யக்கூடிய வாய்ப்பு விஜயனாக்கு இருக்கு.
வேட்டி கட்டிய பிரதமரா?
அது அவங்கவங்களோட வியூகத்துக்கு விட்டுறேன் பிரதர், அது நானா வைக்கல. பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றத எங்கேயோ ஒரு இடத்துல கோரிட்டு காட்டுறாரு.
ஓகே.
அதை நோக்கி பயணிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும்ன்றதை நான் பார்க்கிறேன்.
ஏன்னா இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டில் தான் இருக்கார். விஜயும் இங்கே வந்து தன்னுடைய கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்லிட்டாரு. ரங்கசாமியோட புசி ஆனந்துக்கு இருக்கிற நெருக்கம் அதையும் பார்க்க முடியுது. இப்போதைக்கு இந்த 3 பேரும் ஒரு மாதிரி ஒரு அணியில வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது பார்க்கும்போது. ஆனா இது வேற ஒரு பார்வை வந்து முன்வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, இங்க பிஜேபி வந்து சென்ட்ரல்ல இன்னைக்கு மைனாரிட்டியா இருந்தாலும் கூட அவங்கள தாண்டி ஒரு பெரிய சக்தி அப்படிங்கிறது வர முடியல. காங்கிரஸ் வந்து பெரிய அணியை உருவாக்குனாலும் அவங்களால ஒரு டஃப்பான ஃபைட் கொடுக்க முடிஞ்சதை தவிர வெற்றி பெற முடியலன்ற ஒரு சூழல் இருக்கு. இப்போ அடுத்து வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளை இரண்டாக பிளக்கிறதுக்கான ஒரு திட்டமா இது? ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நாங்களும் பாஜகவை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர், விஜய் இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் அணியை உருவாக்குறாங்க அப்படின்னா மீண்டும் பாஜக ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும்.
இல்லை, it's too early to predict on all that stuff. இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, பாண்டிச்சேரியில் இருக்காருன்ட்டுன்னு. பாண்டிச்சேரியில் வந்து இவர் வந்து ரங்கசாமி வந்து பாஜக இல்லை, பாஜக கூட்டணியில தான் இருக்காங்க.
அலையன்ஸ் அதான் சொல்றேன்.
அது அவ்வளோதான். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழிசை அக்கா வந்து பாஜகவில் இருக்காரு, அவங்க அப்பா இதில் இருக்காரு, காங்கிரஸ்ல இருக்காரு. அது இல்லை, அதுதான் இல்லை இல்லை
இல்ல அதை நான் சொல்ல வரல. பிரசாந்த் கிஷோர், விஜய், ரங்கசாமியோட என்ஆர் காங்கிரஸும் ஒரே கூட்டணி.
வரலாம் வரலாம், தெரியாது.
அப்ப அந்த கூட்டணி வந்து பாஜகவை மறுபடியும் ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு ஐடியாவான்னு கேட்க.
அது அப்படி சொல்ல முடியாதுல்ல. நான் அதுதான் சொல்றேன்ல, இங்க பாயிண்ட்டை நீங்க எப்படி எடுக்கணும்னா, it's too early to predict on it. இப்போதான் விதை போடுறாங்க, எங்க வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். மம்தா உள்ள வரலாம், நிதிஷே உள்ள வரலாம், எதிர்த்து இரு துருவமா இருக்கிற பிகேவும் நிதிஷுமே ஒன்று சேரலாம். ஸோ ஏன்னா actually PK has work with everybody. YSR கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, அந்த பக்கம் போனீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஒர்க் பண்ணியிருக்காரு, எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் பிகே. அந்த பாயிண்ட்ல எடுக்கும்போது he has a pulling power to gather all the leaders, whereas Vijay has a pulling power to bring all the people. So தலைவர்களையும் உள்ள கொண்டு வர முடியும், மக்களையும் உள்ள கொண்டு வர முடியும். இரண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பவர் இருக்குல்ல. நீ சொல்றல, பீகார்ல எனக்கு வந்து ஒரு பெரிய இதுவா இருப்பாரு, அசர்ட்டா இருப்பாரு இந்த எலெக்ஷன்ல பாருங்க நீங்க அப்படின்றாரு.
ஒருவேளை ஒரு சுயநலத்தோட தான் பிரசாந்த் கிஷோர் வந்து இங்க வந்திருக்காரா?
எல்லாருக்குள்ளயுமே சுயநலம் இருக்கும் பிரதர், யாருக்கு இருக்காது? தவறு இல்லையே. பொது நலத்தில் சுயநலம் இருப்பது தவறு இல்லை. நான் அட் என் பாயிண்ட் நல்லது செய்றீங்களா இல்லையான்னு தான். இப்போ இவ்வளவு திட்டங்கள் கொண்டு வராங்க, இவ்வளவு விஷயங்கள் செய்யறோம்னு நம்ம சொல்றோம், அதுக்குள்ள ஒரு சுயநலம் இருக்குமா? ஆமா, கண்டிப்பா இருக்கு. அடுத்த வாட்டி எலெக்ஷன் ஜெயிக்கணும்ல, இதெல்லாம் நாங்க செஞ்சோம், எங்களுக்கு வாக்களிங்கன்னு தானே கேட்கறாங்க. திருப்பி யாராவது கேட்க முடியுமா, உங்க அப்பா வீட்டு காசியா கொடுத்த, மக்கள் காசு தானே கொடுத்த, இதெல்லாம் எப்படி அவங்க கணக்குல வரும்னு? அது கிடையாது. எஸ், அக்செப்டட். ஏன்னா அந்த இடத்துல உனக்கு பொறுப்பு கொடுக்கும்போது அதை நீ செஞ்சு கொடுத்துருக்க, அப்ப அதை ஏற்றுக்கொள்றோம்ன்ற மாதிரி தான். இது வந்து சுயநலம்ன்றது எடுக்க முடியாது, இது வந்து பொது நலம். ஆனால் இந்த பொது நலத்தை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றோம், இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. சரி, இப்படி நீங்க சொல்றீங்க, குஜராத்தின் 2 முறை முதலமைச்சராக இருந்தாரு மோடி, இப்ப 2 முறை பிரதம மந்திரியா இருக்காரு. அப்ப அவர் முதலமைச்சரா இருந்தாரு, அப்ப சுயநலம் இல்லையா? பிரதம மந்திரிக்கு போறாரு, அது சுயநலமா அப்படின்னு கேட்க முடியாதுல்ல.
இல்ல நான் அந்த மாதிரி கேட்கல இங்க.
இல்ல, அப்படி கேட்க முடியாது.
இல்ல எதனால கேட்டேன்னு நான் சொல்லிடுறேன்.
ஏன்னா எக்ஸ்பான்ஷனுக்காக சொல்ல வரேன்.
இல்ல விஜய் இங்க வந்து அவர் வந்து ஒரு என்டார்ஸ் பண்றாரு, இவர் ஆட்சிக்கு வருவாரு, இவரோட ஓட்டு வாங்குவாரு, இவர் வந்து தமிழ்நாட்டோட ஹோப் அப்படின்லாம் அவர் சொல்றதுக்கான காரணம் அவருக்கு ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்கிறார். இவர் வந்து பீகார்ல வந்து நமக்காக கேம்பெயின் பண்ணணும். விஜய் அப்படிங்கிற இவ்வளவு பெரிய ஸ்டார் வந்து சும்மா வந்து அவருக்கு இன்னொரு கட்சிக்கு போயெல்லாம் கேம்பெயின் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஸோ விஜய் கன்வின்ஸ் பண்றதுக்கு அவருக்கு ஏதோ ஒன்று தேவை. நான் இங்க வரேன், உங்களை என்டார்ஸ் பண்ணி பேசுறேன், நீங்க வந்து அங்க பண்ணுங்க, வின் வின் சுச்சுவேஷன் ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இது எல்லாமே நடந்திருக்கும்னு ஒரு கேள்வி வரும்.
அதுதான் அவர் சொல்றாரு, can you prove me that I have made an agreement with him for how this much money, யாராவது ஒருத்தர் காட்டுங்க பார்ப்போம் அப்படின்றாரு.
பணத்துக்காக மட்டும் எல்லாத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லையே, ஏன்னா கேம்பெயின்காக.
கொள்கைக்காக செய்யறேன், கொள்கைக்காக.
இப்ப இவர் மாதிரி ஒரு ஸ்டார்
பணம் இல்லைன்னா கொள்கை தானே. அப்போ உண்மையான நேர்மையான கொள்கை இருக்குன்னு அங்கேயே காட்டுதுல.
சம்வேர் அதர்
எங்க இப்போ இல்லை, உங்களுக்கு டூ லாங்குவேஜ் பாலிசியில தான் நம்பிக்கை இருக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவரே ஒரு ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ல இருக்காரு, அவருக்கு அந்த ஐடியாவும் இருக்க வாய்ப்பு இல்லை.
சார், அங்க ஒரே லாங்குவேஜ் தான் சார், இங்கிலீஷ் கூட இல்லை சார், வெறும் ஹிந்தி தான் பேசினுக்கிறாங்க. இது நானே சொல்ல, மிஸ்டர் அண்ணாமலை பிரதரே சொல்லியிருக்காரு. எங்கெங்க அவன் படிக்கிறான், ஹிந்தி ஒன்னே ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான், அந்த ஒரு மொழியும் அவன் ஒழுங்கா படிக்கல, அவனெல்லாம் அங்க எப்படி தேத்தன்னு எங்களுக்கே தெரியலன்னு தான் அவரே சொல்றாரு. ஒரு மொழி இந்த லார்ஜர் ஸ்கேல்ல வரும். இப்ப நீங்க சொல்றீங்களா இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை இந்த பிரச்சனை இருக்கு ஹிந்தி திணிப்புன்ட்டுன்னு. நாளைக்கு இந்த ஆட்சி அமையுதுன்னு வச்சுப்போமே, விஜய்னா பிரசாந்த் கிஷோர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டு சென்ட்ரல்ல ஃபார்ம் பண்றாங்க கவர்மெண்ட். இந்த இஷ்யூவே இல்லையே. ஆட்டோமேட்டிக்கலா வேற ஒரு பாலிசிக்குள்ள யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குமே. நீங்க சொன்ன வேட்டி கட்டி எனக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்ல. அப்படி பாருங்க, நான் ரொம்ப பாசிட்டிவான ஆளு, நான் extremely positive. Chances are more, if it is there we should accept.
அப்படியே சொல்லிருங்க என்ன ஆவாருன்னு, வேட்டி கட்டியே நிறுத்திட்டீங்களே.
நீங்க சொன்னீங்க, அதுக்காக வரும் காலங்கள் பேசும், சரித்திரம் பேசட்டும் சார், நடக்கட்டும், அது வரலாறாக மாறட்டும்.
ம்.
நம்ம சும்மா உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம் வச்சிங்களேன், அது அப்புறம் 8லேருந்து 2க்கு வந்துடும். அது இருக்க வேணாம், அது நடக்கும்ன்றத ஒரு நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. பார்ப்போம்.